இந்த பூமியில வாழக்கூடிய ஒவ்வொரு மனுஷனுக்கும் இருக்கக்கூடிய மிகப்பெரிய கேள்வி என்ன அப்படின்றத பார்த்தீங்கன்னா, ஒரு மனுஷன் இறந்ததுக்கு அப்புறமா அவனோட ஆன்மா எங்க போகும்? மறுபடியும் இந்த பூமியில பிறப்போமா? அல்லது மறுபிறவி எடுத்து வேற ஒரு உயிரினமா பிறப்போமா? இந்த மாதிரியான கேள்விகளுக்கு விஞ்ஞானிகளால இன்னைக்கு வரைக்கும் சரியான பதிலை தர முடியல. ஆனா அவங்க பல ஆராய்ச்சிகள் பண்ணதுக்கு அப்புறமா பல தியரிஸை முன் வச்சிருக்காங்க. அப்படி அவங்க சொன்ன விஷயங்கள் நம்ப முடியாம இருந்தாலும் அதை கேட்டு நிறைய பேர் பயங்கரமா ஆச்சரியப்பட்டு போயிருக்கிறாங்க. ஆனா பல்லாயிரம் வருஷங்களுக்கு முன்னாடியிலிருந்தே நம்முடைய முன்னோர்களால் எழுதப்பட்ட புனித புத்தகங்களில் இறப்புக்கு பின்னாடி என்ன ஆகும் அப்படிங்கிற கேள்விக்கு விஞ்ஞானிகள் சொன்ன பதிலும் அந்த புத்தகங்கள் இருக்கக்கூடிய பதிலும் கிட்டத்தட்ட பல விஷயங்கள் ஒத்துப்போகுது. அதாவது அறிவியலும் ஆன்மீகமும் ஒரே மாதிரியான கருத்துக்களை தான் முன் வச்சிருக்கு. இன்னைக்கு இந்த வீடியோல மரணத்திற்கு பின் நடக்கக்கூடிய மர்மம் பற்றியும் மனிதர்களின் கடைசி பயணம் பற்றியும் இறந்த பிறகு ஆவிகள் எங்கே போகும், இறந்த பிறகு ஒருத்தவங்க ஆவிய அழைய என்னென்ன காரணம்னு பார்க்க போறோம். உங்க வாழ்க்கையில நீங்க இதுவரைக்கும் எந்த ஆவிகளையாச்சும் சந்திச்சிருக்கீங்களா? அல்லது இறந்து போன யாராச்சும் உங்களை தொடர்பு கொள்ள முயற்சி செஞ்ச அனுபவம் ஏற்பட்டிருக்கான்னு கமெண்ட் பண்ணுங்க. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம். கிறிஸ்துவ புத்தகமான ஹோலி பைபிள்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு மனுஷன் இறந்ததுக்கு அப்புறமா அவனோட ஆன்மா முழுசா ஓய்வு நிலைக்கு போயிடும். அதுக்கப்புறமா அவனோட ஆன்மாவுக்கு ஒரு கடைசி தீர்ப்பு வரும். அதாவது அவன் நல்ல விஷயங்களை செஞ்சிருந்தா அவனோட ஆன்மா சொர்க்கத்துக்கு போகும். அதுவே அவன் பாவம் செஞ்சிருந்தா அவனோட ஆன்மா நரகத்துக்கு போகும் அப்படின்னும் ஹிந்து புராணங்களின்படி ஒரு மனுஷன் இறந்ததுக்கு அப்புறமா அவன் செஞ்ச நல்லது கெட்டத்தை வச்சு அவனோட ஆன்மா சொர்க்கத்துக்கு போகணுமா இல்ல நரகத்துக்கு போகணுமாங்கிறத பத்தி முடிவு செய்யப்படும். அப்படி ஆன்மா அங்கு சில நாட்கள் வாழ்ந்த பிறகு மறுபடியும் அவங்களோட ஆன்மா இன்னொரு உடலுக்குள்ள, அதாவது வேற ஒரு உடம்புக்குள்ள அனுப்புவாங்க. அது மனுஷ உடலாகவோ இருக்கலாம், இல்லைன்னா மிருக உடலாகவோ இருக்கலாம். இது எல்லாமே ஒரு சைக்கிளிங் ரேஸ் மாதிரி நடந்துட்டே இருக்கும். ஆனா ஒரு மனுஷன் இறந்ததுக்கு அப்புறமா என்ன நடக்கும் அப்படிங்கிற விஷயத்த பத்தி அறிவியல்ல அவ்வளோ துல்லியமா யாராலையும் சொல்ல முடியல. விஞ்ஞானிகள் பல ஆராய்ச்சிகள் பண்ணதுக்கு அப்புறமா ஒரு முக்கியமான விஷயத்த கண்டுபிடிச்சாங்க. அது என்னன்னா, ஒரு மனுஷன் கிளினிக்கலி டெட் அப்படின்னு சொன்னாலும் அவரோட உணர்வுகள் கொஞ்ச நேரத்துக்கு அவரோட உடம்ப சுத்திட்டு இருக்குன்னு. இந்த மாதிரியான கண்டிஷன்ல நம்ம இதய துடிப்பு நின்னா உடனே நம்ம இறந்து போக மாட்டோம். உடம்புல இருக்க எல்லா உறுப்புகளும் செயல்படும். ஆனா மெதுவா ஒவ்வொரு உறுப்புகளும் செயலை இழக்க ஆரம்பிக்கும். கடைசியா அந்த உடல் முழுசா இறந்து போகும். ஒருவேளை எல்லா உறுப்புகளும் செயலை இழக்கிறதுக்குள்ள நம்மளை காப்பாற்ற முடியுமான்னு கேட்டா அதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்குன்னு டாக்டர் சொல்லியிருக்கிறாங்க.
மரணத்திலிருந்து மறுபடியும் உயிரோடு எழுந்து வந்த நிறைய பேர் என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, அவங்களோட அப்பா, அம்மா அல்லது அவங்களுக்கு யாரோ ஒரு வழிகாட்டி அவங்கள ஏதோ ஒரு வித்தியாசமான இடத்துக்கு கூட்டிட்டு போனதா சொல்லியிருக்கிறாங்க. அவங்க எகே நாட்டை சேர்ந்த ஒரு பிரபலமான ப்ரொஃபஸர் சாம் பார்னியா என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஒரு மனுஷன் இறந்ததுக்கு அப்புறமா எக்ஸாக்டா என்ன நடக்குதுன்னு நான் கண்டுபிடிக்கிறேன் அப்படின்னு நிறைய ஆராய்ச்சிகளை பண்ணாராம். அப்படி அவர் பண்ண ஆராய்ச்சி மூலமா என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இறப்புக்கு பின்னாடி இன்னொரு வாழ்க்கை கட்டாயமா இருக்கு அப்படின்னு சொல்லி இதை நிரூபிக்க சாம்பார்னியா சில ஆதாரங்களையும் தயார் பண்ணியிருக்கிறாரு. அறிவியல் படி எப்போ ஒரு மனுஷனோட இதயம் துடிக்கிறது நிற்குதோ அப்போ அந்த மனுஷன் இறந்ததுக்கு சமம். இதை மெடிக்கல் லாங்குவேஜ்ல டெத் பை கார்டியோ பில்மனரி கிரைட்டீரியான்னு சொல்லுவாங்க. இதயம் துடிக்கிறது நிற்கும்போது இரத்தம் மற்றும் ஆக்சிஜன் உடலின் மற்ற பகுதிகளுக்கு சப்ளை ஆகாது. அதனால உடல்ல இருக்க எல்லா உறுப்புகளும் வேலை செய்யாது. அதே போல மனித உடல்ல இருக்கக்கூடிய நாலு வகையான டிஸ்யூஸ் கனெக்டின் எபிதீரியல் மசில் மற்றும் நெர்வஸ் டிஷ்யூ இந்த நாலுமே இறந்து போகும். ஆனா ஒரே ஒரு பாடி பார்ட் மட்டும் வேலை செய்யும். அதுதான் ஹியூமன் பிரெயின். ஆரம்பத்துல இதயம் துடிக்குது, நின்னதுக்கு அப்புறமா வெறும் ஐந்து நிமிஷம் வரைக்கும் தான் மூளை வேலை செய்யும்னு விஞ்ஞானிகள் நினைச்சாங்க. ஆனா பல ஆராய்ச்சிகள் பண்ணதுக்கு அப்புறமா என்ன தெரிய வந்திருக்குன்னா, மனித மூளை சில மணி நேரத்துக்கு உயிர் வாழ்ந்துகிட்டே இருக்கும் அப்படின்னும் அந்த மூளை வேலை செய்யும். அந்த சமயத்துல அந்த மூளையில பல யோசனைகள் ஓடிட்டு இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுதான் உணர்வுகள், அதாவது கான்ஷியஸ் அப்படின்னு அறிவியல் ரீதியாக சொல்றாங்க. ஆனா இந்த உணர்வுகள் நம்மளோட மூளையின் நர்வஸ் சிஸ்டம்ல சரியா எங்க இருக்குன்னு இது வரைக்கும் யாராலையும் கண்டுபிடிக்க முடியலையா? இது சம்பந்தப்பட்ட ஆராய்ச்சிகள் இப்போ கூட நடந்துட்டு தான் இருக்கு. இங்க இருக்கிற ஒரு மிகப்பெரிய கேள்வி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதய துடிப்பு நின்னதுக்கு அப்புறமா நம்மளோட கான்ஷியஸ் வெளியில வருமா? அறிவியல் ரீதியா இது கான்ஷியஸ்னஸ் அப்படின்னு சொன்னாலும் ஆன்மீக ரீதியா இது ஆன்மான்னு சொல்லப்படுது. ஒரு வாட்டி அந்த சாம்பார்னியா ப்ரொஃபஸர் ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டே இருக்கும்போது ஒரு மனுஷன் இறந்து போயிருக்காரு. அதாவது அவரோட இதய துடிப்பு நின்று போயிருக்கு. சில நிமிஷங்களுக்கு அப்புறமா அவரோட இதய துடிப்பு மீண்டும் துடிக்க ஆரம்பிச்சிருக்கு. அந்த நபருக்கு கான்ஷியஸ் வந்த அப்புறமா அந்த ரூம்ல இருந்தவங்க என்னெல்லாம் பேசுனாங்க அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் அவர் சொல்லியிருக்காரு. இதை கேட்டு அங்க இருந்த எல்லா டாக்டர்ஸும் பயங்கரமா ஆச்சரியப்பட்டு போயிருக்காங்களாம். கடைசியா இதுக்கான காரணம் அவரோட ஆன்மா அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. மரணத்தின் விளிம்பு வரை போயிட்டு வந்த நிறைய பேர் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, அவங்க இறந்ததுக்கு அப்புறமா அவங்கள வேற ஏதோ ஒரு உருவம் கொண்டு போனதா சொல்லியிருக்கிறாங்க.
இந்து புராணங்களின்படி இது யமதர்மனா இருக்கலாம். இதுவே கிறிஸ்துவ மதப்படி அது தேவ தூதர்களா இருக்கலாம்னு கூறப்பட்டிருக்கு. எனக்கு பேய், பிசாசு, ஆவி மேல எல்லாம் நம்பிக்கையே கிடையாது, அப்படியெல்லாம் ஒண்ணுமே இல்லைன்னு சொல்றவங்க கூட ஏதாச்சும் ஒரு கட்டத்துல அந்த அமானுஷ்யத்தை கண்டிப்பா உணர்ந்திருப்பாங்க. ஒரு மனுஷன் இறந்த அப்புறம் அவனோட உயிர் இந்த பூமியை விட்டு வேற உலகத்துக்கு போகாம பூமியிலேயே தங்கி தன்னோட பழைய வாழ்க்கையை தொடர முயற்சிக்கும் ஆன்மாக்களை தான் ஆவிகள்னு சொல்றோம். அதாவது உடலை உயிர் விட்ட பின் அது ஆவி எனும் உடலற்ற நிலையை அடைகிறது. அப்படி இறந்து போற எல்லாருமே ஆவிகளா அலையறது கிடையாது. குறிப்பிட்ட சிலர் மட்டுமே தங்கள் மரணத்திற்கு பிறகு ஆவியா அலையிறாங்கன்னு கூறப்படுது. அப்படி யாரெல்லாம் இறந்த பிறகு ஆவியா அலையிறாங்கன்னு தெரிஞ்சுக்கணுமா? ஏன் இறந்து போன அப்புறமோ அவங்க ஆன்மா இந்த பூமியையே சுத்தி சுத்தி வருது? அதுக்கு என்ன காரணம்? அந்த ஆவிகள் எப்பொழுது இந்த உலகத்தை விட்டு நீங்கி செல்லும்னு ஆவிகள் உலகம் பற்றிய திகிலான சுவாரஸ்ய தகவல்களை பார்க்க போறோம். சில ஆவிகளுக்கு அவங்க இறந்து போனதே தெரியாம இருக்கும். உயிரோட தான் இருக்கும்னு நினைச்சிட்டு எப்பவும் போல அவங்களோட தினசரி வாழ்க்கையை அதே உடலில் வாழ நினைப்பாங்க. ஆவிகளுக்கு அவங்க இறந்து போனதே தெரியாம இருக்கும். திடீர்னு தன்னோட உடலுக்கு மற்றவங்க இறுதி சடங்கு செய்யறதையும் தன்னை சுத்தி ஊரே உட்கார்ந்து அழுகிறத பார்க்கிறப்ப தான் இறந்து போயிருக்கும் அப்படிங்கிற விஷயமே அவங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும். அப்படியே புரிஞ்சாலும் அதை ஏத்துக்கிற மனோபக்குவம் அவங்க கிட்ட கண்டிப்பா இருக்காது. இறந்து போன அதிர்ச்சியிலிருந்து மீள்றதுக்கே பல காலம் ஆகும். நான் இறந்து போகல, என்னோட உடல் எங்க, நான் ஏன் இறந்து போனேன், எப்படி இறந்து போனேன், இந்த கேள்விகளையே அவங்க திரும்ப திரும்ப தனக்குள்ளேயே கேட்டு கேட்டு அதிலிருந்து விடுபட முடியாம இருக்கதால தான் ஆவியாக இந்த பூமியிலேயே சுத்திட்டு இருக்கிறாங்க. சில மனுஷங்களோட உயிர் எந்த இடத்துல போகுதோ, அதாவது எங்கு உயிர் விடுறாங்களோ அந்த இடத்த விட்டு அவங்க ஆன்மா நகரவே நகராதாம். இறந்து போன இடத்துலயே நிரந்தரமா தங்கி அந்த இடத்துக்கு யாரெல்லாம் வராங்களோ அவங்களோட பேச முயற்சி செய்யுமா. தான் இறந்துட்டோம் அப்படிங்கிற அதிர்ச்சியிலிருந்து மீள முடியாம நான் இறந்து போகல, என்னால பேச முடியும், நான் உயிரோட இருக்கேன்னு மற்றவங்களுக்கு கண்மை பண்ண நினைக்கும். இதுலயே அந்த ஆவிக்கு முக்தி கிடைக்காம இந்த பூமியிலேயே சுத்திட்டு இருக்கும். ரெண்டாவதா, சில சமயங்கள்ல நிறைவேறாத ஆசைகள், அந்த ஆசைகளின் மீது தீராத பிடிப்பு வைத்திருப்பவர்கள், அந்த ஆசைகள் ஆவிகளை அடுத்த உலகிற்கு செல்ல விடாதா? அந்த ஆசை ஒரு புத்தகத்தை படிக்கணும் அப்படிங்கிற ஒரு சாதாரண ஆசையா இருந்தாலும் சரி, பேர குழந்தைகளை பார்க்கணும் அப்படிங்கிற மிகப்பெரிய ஆசையா இருந்தாலும் சரி, நிறைவேறாத ஆசைகளுடன் இருக்கும் ஆன்மாக்கள் ஆவிகளாக அழைறாங்க. அந்த ஆசை நிறைவேறும் வரை அவர்கள் ஆவிகளாக பூலோகத்திலேயே சுற்றி சுற்றி வருவார்கள். நான்காவதா, ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு குறிப்பிட்ட வாழ்நாள் நிர்ணயிக்கப்படுது. அப்படி நிர்ணயிக்கப்பட்ட வாழ்நாள் முடிவதற்கு முன்பே ஏதோ ஒரு காரணத்தினால அவங்களோட உயிர் பேரிஞ்சிடுச்சு அப்படின்னா தங்களுக்கான வாழ்நாள் முடியும் வரை அவங்க இந்த உலகத்திலேயே ஆவியா அலையறாங்க அப்படின்னு கூறப்படுது. ஒரு பிறவியின் நோக்கம் இறைவனை அடைதல் என்பதை புரிந்து கொள்ளாதவர்கள், ஆன்மீக பயிற்சி இல்லாம அது மேல நம்பிக்கை இல்லாமல் இருக்கிறவங்க கண்டிப்பா ஆவிகளாக தான் தெரிவார்கள்னு கூறப்பட்டிருக்கு. சில ஆவிகள் அவங்களோட வேலை அல்லது தொழில் பாதையிலேயே நிக்குதே, எனக்கு அப்புறம் அதை யாரு கவனிச்சுக்குவாங்க, என்னோட குடும்பம், என்னோட சொத்தை யாரு சரியா பார்த்துக்குவாங்க அப்படிங்கிற பதற்றத்திலேயே இந்த உலகத்திலேயே சுத்தி சுத்தி வந்துட்டு இருக்கிறாங்க. இது எல்லாமே சரியா நடக்கும், நமக்கு அப்புறம் இதை பார்த்துக்கிறதுக்கு ஆள் இருக்கு அப்படிங்கிற நம்பிக்கை அவங்களுக்கு கிடைக்கிற வரை அவங்களோட ஆன்மா இந்த பூலோகத்திலேயே தான் இருக்கும். மரணத்தை ஏற்றுக்கொள்ளாத ஆவிகள் மட்டுமே இந்த பூலோகத்தில் வாழ்கிறார்கள். சில நேரங்கள்ல அவங்க இறந்து போயிட்டதை ஆவிகள் உணர்ந்து கொண்டாலும் அதுக்கப்புறம் அவங்களுக்கு ஒரு வாழ்க்கை இருக்கு அப்படிங்கிறத அவங்க தெரிஞ்சுக்கிறது கிடையாது. அடுத்து நம்ம என்ன ஆவோம், நமக்கு என்ன ஆக போகுது அப்படிங்கிற ஒரு பயத்தோடையே அவங்க கடந்த காலத்தை நியாயப்படுத்தி கொள்வதற்கான காரணத்தை தேடி தேடி எதிர்காலத்தை பற்றிய பயம் இருக்கிறதால் அந்த ஆவிகள் இந்த பூலோகத்தை விட்டு செல்ல முடியாமல் இங்கேயே அலைஞ்சிட்டு இருப்பாங்க. தற்கொலை செய்து கொண்டு இறப்பவர்கள் உயிர் பிரிந்த பிறகு என்னோட குடும்பத்தை யார் கவனிச்சுக்குவாங்க, அவசரப்பட்ட முடிவு எடுத்துட்டோமோ, என் குடும்பத்தோட இந்த நிலைமைக்கு நான் தான் காரணம் அப்படிங்கிற ஒரு குற்ற உணர்ச்சிக்கு ஆளாகுவாங்க. இதனால அவங்க உயிரோடு இருந்து செய்ய முடியாத சில விஷயங்களை மரணத்துக்கு பிறகு செஞ்சு முடிக்க துடிச்சிட்டு இருப்பாங்க. இதுவே ஆவிகளாக அதிகமானவர்கள் அழைப்பதற்கு காரணம்னு சொல்லப்படுது. ஒரு குடும்பத்துல உள்ள ஒரு உயிர் இறந்துருச்சு, ஒரு மனுஷன் இறந்துட்டாங்க அப்படின்னா அந்த குடும்பத்துல மீதமுள்ள உயிருடன் இருப்பவர்களால் அந்த ஆவியை இந்த பூலோகத்திலேயே பிடித்து வைத்து பிணைத்து வைத்திருக்க முடியும் அப்படின்னு கூறப்பட்டிருக்கு. தங்களின் அன்பானவர்களை பெரிய மனமில்லாமல் தங்களின் அன்பால் அவர்களின் இழப்பை தாங்கிக் கொண்டு அல்லது ஏற்றுக்கொண்டு சூழலை சமாளிக்கும் வரை யதார்த்தத்தின் மீது இறந்து போனவர்களுடன் பலமான ஒரு உறவு இருந்து கொண்டே இருக்கும் அப்படின்னு கூறப்பட்டிருக்கு. இது சில ஆவிகளை வேறு உலகிற்கு செல்ல விடாமல் தடுத்துட்டு இருக்குது. அதே மாதிரி ஒருத்தவங்க இறந்து போகும்போது அதிகப்படியான கோபமோ அல்லது துக்கம் போன்ற பலவிதமான உணர்ச்சிகளுக்கு ஆட்பட்டிருந்தால் அது அவங்களுக்கு எதிராக எதிர்மறை உணர்ச்சிகளை ஏற்படுத்தும். சிலரை பழிவாங்க துடிப்பது போன்ற எதிர்மறை சக்திகளாக தங்களின் உணர்வுகள் அடங்கும் வரை இங்கேயே துராத்மாக்களாக உலாவிக் கொண்டிருக்கும். அதாவது ஒருத்தவங்களை பழிவாங்க நினைக்கிற ஆன்மாக்கள் எப்பவுமே ஆவிகள் உலகத்திற்கு செல்லாது. பூலோகத்திலே இருந்து அவங்கள பழிவாங்கி முடிச்சதுக்கு அப்புறமா தான் ஆவிகள் உலகத்துக்கு போக நினைக்கும். இப்படி இருக்கக்கூடிய ஆவிகள் பூமியிலேயே நிரந்தரமா தங்கிட முடியாது. எந்த நேரத்துல இங்கிருந்து செல்ல வேண்டும் அப்படிங்கிறத அந்த ஆவிகள் தான் விரும்புவாங்க. அவங்க நினைக்கும் போதுதான் இந்த உலகத்தை விட்டு அவங்க போக முடியுமே தவிர யார் நினைச்சாலும் அந்த ஆவிகளை இந்த உலகத்தை விட்டு விரட்ட முடியாது. இங்க இனிமேலும் இருக்க வேண்டாம், நம்மளோட கடமைகள் எல்லாம் முடிஞ்சிட்டு அப்படின்னு நினைக்கிற ஆவிகள் மட்டும்தான் எந்த கட்டுப்பாடுமே இல்லாம வேற உலகிற்கு போக முடியும். சில ஆன்மாக்கள் அவங்களோட ஆசையை நிறைவேறிக்கிறதுக்காக பலவீனமான மனம் கொண்டவர்களது உடலை பயன்படுத்தி கொள்ளும். அவர்களை பிடித்து தங்கள் எண்ணங்களை நிறைவேற்றி கொள்ளும். இதுதான் பேய் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லுவோம். ஒருத்தவங்க உயிரோடு இருக்கும்போதும் இறந்து போனதுக்கு அப்புறமும் யார் மேல அதிக பாசமா இருக்காங்களோ அவங்களோட கண்களுக்கு அவங்க ஆவியா தென்படுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் ஆவிகளை பார்த்து யாரு பயப்படுறாங்களோ அவங்களுக்கும் அவங்களோட கண்களுக்கும் ஆவிகள் தென்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. சிலர் உளவியல் ரீதியாக பாதிப்படைவாங்க, சிலர் மனநோயாளியா மாறிடுவாங்க, சில பேருக்கு அந்த ஆவிகள் அவங்களையே பிடிச்சு ஆட்கொள்ள ஆரம்பிக்கும். ஒரு சிலர் அதிர்ச்சியால் மரணம் அடைஞ்சும் போவாங்க. இதை தான் மக்கள் எல்லாம் பேயடிச்சு செத்துட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மோடு வாழ்ந்து மறைந்தவர்களில் சிலர் தங்களது வினை பயன் காரணமாக உடல் கிடைக்காமல் அடுத்த பிறவி எடுக்க முடியாமல் தவிச்சிட்டு இருப்பாங்க. உடல் இல்லை அப்படின்னாலும் மனதின் தாக்கத்தால் பசி, தூக்கம் என்று நாம் அனுபவிக்க எல்லா அவஸ்தைகளையும் அவங்க அனுபவிச்சுட்டு தான் இருப்பாங்க. நமக்கு ரொம்ப நெருக்கமானவங்க இறந்தா அவங்களோட ஆத்மா நம்மளை விட்டு பிரிவதில்லை. உங்களுக்கு தெரிஞ்சு இறந்தவங்க அல்லது இறந்து போன உங்களோட உறவினர்கள் உங்க கூட பேசவோ இல்லை உங்களை தொடர்பு கொள்ள முயற்சிப்பதை போன்ற அறிகுறிகளை நீங்க எப்பவாச்சும் உணர்ந்திருக்கீங்களா? நம்மளை உயிருக்கு உயிரா நேசிச்சவங்கல்ல நம்ம அவங்க மேல அளவு கடந்து அன்பு வச்சிருந்து அவங்க திடீர்னு இறந்துட்டாங்க அப்படின்னா அவங்க ஆன்மா எப்படி இருக்கும்? அந்த ஆன்மா நம்ம வீட்டுக்கு வருமா? அப்படி வந்தா அந்த ஆன்மாவை எப்படி உணர்றது? அந்த ஆன்மா எப்படி யமலோகம் போகும்? இப்படிப்பட்ட பல சந்தேகங்களுக்கான பதிலை தான் தெரிஞ்சுக்க போறீங்க. ஒரு மனிதன் பிறப்பதும் இறப்பதும் இயற்கை. பிறப்பு கூட அனைத்து மனிதர்களுக்கும் சந்தோஷத்தை கொடுக்கும். ஆனால் இறப்பு என்பது அவ்வளவு பெரிய வேதனையை கொடுக்கும். எதிர்பாராம ஒரு உயிர் இறந்துருச்சு அப்படின்னா அந்த உயிர் சார்ந்த அன்பு கொண்டவர்களுக்கு அது மிகுந்த வேதனையை கொடுக்கும். அவங்க அந்த ஆன்மா கிட்ட ஏன் இவ்வளவு சீக்கிரமா இறந்தீங்க, இன்னும் உங்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் நிறைய இருக்கு அப்படின்னு ரொம்ப ஏக்கமாகவும் தவிப்பாகவும் பேசியிருப்பாங்க. அப்போ அந்த ஆன்மா நம்மளை விட்டு போகாது, நம்ம கூடவே தான் இருக்கும். இதை எப்படி உணர்ந்துக்கிறது? இறந்தவங்க உடனே பூலோகத்திலிருந்து யமலோகத்திற்கு போக மாட்டாங்க. இறந்தவர்கள் தன் உடலை ஒரு குறிப்பிட்ட தூரத்திலிருந்து தன் உடல் எவ்வாறு எரிக்கப்படுது, எவ்வாறு புதைக்கப்படுது அப்படின்னு பார்த்துட்டு இருப்பாங்களாம். ஒரு உயிர் எவ்வாறு உடல்ல இருந்து நீக்கப்படுது அப்படின்னா, யமலோகத்திலிருந்து மூணு யம தூதர்கள் வந்து பாச கயிற்றால் அந்த உயிரை எடுத்துட்டு போவாங்களாம். இறந்தவங்களோட ஆன்மா வந்து யமலோகத்துக்கு கன பொழுதுல போயிட்டு வந்துடுமாம்.
இறந்தவர்களோட ஆன்மா இங்கிருந்து யமலோகம் கூட்டிட்டு போயிட்டு யம தர்ம ராஜாவுக்கு முன்னாடி நிறுத்துவாங்களாம். யம தர்ம ராஜா பன்னிரண்டு நாட்களுக்கு மீண்டும் பூலோகத்திற்கு திருப்பி அனுப்புவாராம். நம்முடைய அன்புக்குரியவர்கள், நம்மை உயிருக்கு உயிராக நேசிப்பவர்கள் இறந்து விட்டால் அவர்கள் மீண்டும் நம்ம வீட்டுக்கு வருவாங்க. ஆமா, பன்னிரண்டு நாள் நம்ம வீட்டில் தான் இருப்பாங்களாம். அப்படி பன்னிரண்டு நாள் நம்ம வீட்டுக்கு வரும்போது என்ன செய்யணும் தெரியுமா? அவங்களுக்கு தீபம் ஏற்றி தண்ணீர் வைக்கணுமா? அவங்க போட்டோக்கு முன்னாடி தீபம் ஏற்றி அந்த இடத்துல தண்ணி வைப்பாங்களாம். பன்னிரெண்டு நாளும் அவங்களுக்கு பிடிச்ச சாப்பாடு பிடிச்சது எல்லாத்தையும் அவங்களுக்கு படையலா போடுவாங்களாம். அவங்களுக்கு பிண்டம் படைப்பாங்களாம். இந்த பன்னிரண்டு நாளும் அவங்க தன்னுடைய அன்புக்குரியவர்கள், தன் உறவினர்கள் எவ்வாறு தன்னை நினைத்து கஷ்டப்படுறாங்க அப்படின்னு பார்ப்பாங்களாம். ஒருவேளை அந்த உயிர் உயிரோட இருக்கும்போது நல்ல விஷயங்களையும் புண்ணியங்களையும் செஞ்சுட்டு இருந்தாங்க அப்படின்னா, அவங்க உயிர் பிரிந்ததுக்கு அப்புறம் அவங்க உறவினர்கள் மிகவும் சோகத்திலும் துக்கத்திலும் இருப்பாங்க. இதை பார்த்ததும் அந்த ஆன்மா, சரி நம்ம இறந்தாலும் நம்ம பிரிவை தாங்காம இவங்க அழுறாங்க, நம்ம நல்லது செஞ்சிருக்கோம் அப்படின்னு அந்த ஆன்மா சாந்தி அடையுமா? ஒருவேளை அந்த உறவினர் வந்து துக்கத்திலையோ கஷ்டத்திலையோ இல்லைன்னா நம்ம நிறைய பாவம் பண்ணியிருக்கோம், அதனால தான் நம்ம இறந்ததும் சந்தோஷமா இருக்காங்க அப்படின்னு அந்த ஆன்மா ரொம்ப கவலைப்படுமா? இந்த ஆன்மா அந்த பன்னிரண்டு நாட்களுமே தன் வீட்டை சுத்தி சுத்தி தான் வருமா? அப்படி நம்ம வீட்டில் இருக்க ஆன்மாவை எப்படி உணர்ந்துக்கிறது? இந்த ஆன்மா எங்கிருந்து மீண்டும் யமலோகம் போகும்? அந்த யமலோகம் போகும்போது சாஸ்திரத்துல நீண்ட காலம் தூரமா இருக்குமா? பாவம் பண்ண ஆன்மாவா இருந்துச்சுன்னா அந்த யமலோகம் செல்லும் பயணத்துல கடும் வேதனையோட பசி, துன்பம், அழுகை, கஷ்டத்தை அனுபவிச்சுக்கிட்டே போகுமா? நல்லது செஞ்ச ஆன்மாவா இருந்துச்சுன்னா உயிரோட இருக்கும்போது பல புண்ணியங்களையும் பல தர்மங்களையும் பல நல்ல விஷயங்களை செஞ்ச ஆன்மாவா இருந்துச்சுன்னா பூலோகத்திலிருந்து யமலோகத்துக்கு குறுகிய நேரத்துல போயிடுமா? சந்தோஷமா மகிழ்ச்சியா போகுமா? அங்க போயும் ரொம்ப சந்தோஷமா நிம்மதியா இருக்குமா? நம்ம உயிரோட இருக்கும்போது நம்மளால முடிஞ்ச அளவுக்கு அனைவருக்குமே தர்மத்தையும் நல்லதையும் செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து இறந்தவர்களோட ஆன்மா நம்ம கிட்ட இருக்கா, நம்ம வீட்டில் இருக்கா அப்படின்னு எப்படி தெரிஞ்சுக்கலாம் தெரியுமா? நம்மளை உயிருக்கு உயிரா நேசிச்சவங்க திடீர்னு இறந்துட்டாங்க அப்படின்னா அவங்க ஆன்மா அவ்வளோ சீக்கிரம் சாந்தி அடையாது. அவங்க செய்ய வேண்டிய கடமைகள் நிறைய இருக்கும். நம்ம கிட்ட பேச ரொம்ப முயற்சிக்கும். இது எப்படி நம்ம உணர்ந்துக்குதுன்னு டிவிலையும் இன்டர்நெட்லையும் நிறைய பார்த்துருப்போம். ஆவி கிட்ட பேசுறாங்க, ஆவி அவங்க கிட்ட பேசுது, அப்படி இப்படின்னு உண்மையா பொய்யான்னு ஆராய்ச்சி பண்ண வேண்டாம். ஆனா இது உண்மையா இருந்தா எந்த அளவுக்கு நல்லதா இருக்கும். நம்மளை உயிருக்கு உயிரா நேசிச்சவங்க இப்ப நம்ம கூட இல்ல, அவங்கள பார்க்க முடியுமா, அவங்க குரலை கேட்க முடியுமா அப்படின்னு எப்படி இயங்குவோம்? அப்படி அந்த ஆன்மா நம்ம கிட்ட இருக்கா இல்லையா அப்படின்னு எப்படி தெரிஞ்சுக்கலாம்னா, ஒரு ஆன்மா உங்க பக்கத்துல இருக்கு அப்படின்னா அதை நம்ம எப்படி உணர முடியும்? முதல் அறிகுறி, நீங்க ரொம்ப தனிமையில இருக்கீங்க, உங்க கூட யாருமே இல்லை அப்படிங்கிறத உறுதிப்படுத்திட்டீங்க.
இருந்தாலும் ஆழ் மனசுல நம்ம கூட யாரோ இருக்காங்க அப்படின்னு தோணிட்டே இருக்கு. மேலும் உங்க மனது ரொம்ப சந்தோஷமாகவும் ஒரு விதமான நிம்மதியாகவும் இருக்கு அப்படின்னா, உங்களுக்கு பிடிச்ச உங்க மேல அன்பு செலுத்தின ஒரு ஆன்மா உங்க பக்கத்துல இருக்குன்னு அர்த்தம். ஒருவேளை உங்க மனசுல பயத்தையும் ஒரு மாதிரியான கவலையையும் ஏற்படுத்துனுச்சு அப்படின்னா, அதே போல யாரோ இருக்க மாதிரியான உணர்வு உங்களுக்குள்ள இருந்துட்டே இருந்துச்சு அப்படின்னா, அந்த இடத்துல அசுரத்தனமான கெட்ட எண்ணம் கொண்ட ஆன்மா இருக்குன்னு அர்த்தம். சப்கான்ஷியஸ் மைண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்தில். உள்ளுணர்வு. உள்ளுணர்வு வந்து நமக்கு நடக்க போறதையும் நமக்கு கண்ணுக்கு தெரியாத, அதாவது பிசிக்கலாக கண்ணுக்கு தெரியாத ஒரு விஷயத்தையும் உணர்த்தக்கூடிய விஷயம்தான் உள்ளுணர்வுன்னு சொல்லுவாங்க. அந்த உள்ளுணர்வு நம்மளை சுற்றி இருக்கிற எல்லா விஷயத்தையும் அப்சர்வ் பண்ணும். மூளையும் மான் மூளையும் மனசும் ஒன்றா ஒரு நிலையில் செயல்படும். அந்த நேரத்தில் யாருமே இல்லைன்னு நீங்கள் உறுதி செஞ்சதுக்கு அப்புறமா கூட இங்கே ஏதோ ஒன்று இருக்குது அப்படின்னு நம்ம மனசு உணர்த்திட்டே இருக்கும். அந்த நேரத்தில் உங்கள் கூட ஒரு ஆன்மா இருக்குன்னு அர்த்தம். ரெண்டாவது அறிகுறி என்னன்னு பார்த்தீங்கன்னா, இயல்பான ஒரு சூழ்நிலையாக இருந்தாலுமே உங்கள் வீட்டில் இரவு நேரமாக இருந்தாலும் சரி, பகல் நேரமாக இருந்தாலும் சரி, விளக்கு அது மின் விளக்காக இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் திரி போட்டு ஏற்றுற விளக்காக இருந்தாலும் சரி, திடீர்னு அணைஞ்சி இல்லை திடீர்னு எரியும். இது ரொம்ப ரொம்ப ரேரானது. இது போல் பல சம்பவம் நடந்துச்சு அப்படின்னா அந்த இடத்துலையும் ஒரு ஆன்மா இருக்குன்னு அர்த்தம். ஆன்மானாலே அதை ரெண்டு வகையாக பிரிக்கலாம். ஒன்று, நன்மை செய்யக்கூடிய நன்மை செய்யக்கூடிய ஆன்மா அப்படின்னா அன்பு அதிகமாக வச்சிருப்பாங்க தான். அன்பு கொண்டவர்களை உடனடியாக பிரிந்து வந்து விட்டோமே, அவங்களுக்கு இன்னும் சில காலம் அட்லீஸ்ட் ஒரு ஆன்மாவாக உறுதுணையாக இருப்போம், அவங்களுக்கு நடக்க போகிற துன்பத்தை எடுத்து சொல்லிகிட்டே இருப்போம் அப்படின்னு துடிக்கிற ஒரு ஆன்மா தான் அன்பு செய்கிற ஆன்மா. தீமை செய்யக்கூடிய ஆன்மா சீக்கிரம் இவங்க கிட்ட இருந்து வந்துட்டோமே, இன்னும் இவங்களை காயப்படுத்தணும், இன்னும் இவங்களை கொடுமைப்படுத்தணும் அப்படின்னு நினைக்கிற ஆன்மா தீமை செய்யக்கூடிய ஆன்மா. மூணாவது அறிகுறி என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களை விட்டு பிரிஞ்சு போன அந்த மனிதர்கள், அந்த ஆன்மா அவங்களுக்கு பிடிச்ச ஏதோ ஒரு பொருள் உங்களுக்கு தொடர்பே இல்லாமல் உங்ககிட்ட அடிக்கடி வந்துக்கிட்டே இருக்கும். அது அவங்க பயன்படுத்தின பேனாவாக இருக்கலாம், அவங்க பயன்படுத்தின ட்ரெஸ்ஸஸாக இருக்கலாம், அவங்களுக்கு பிடிச்ச பாட்டாக இருக்கலாம், அவங்களுக்கு பிடிச்ச நம்பராக இருக்கலாம், அவங்களுக்கு பிடிச்ச ஒரு விஷயம் அது என்ன வகையாக இருந்தாலும் தொடர்ந்து உங்ககிட்ட வந்துக்கிட்டே இருக்கும். அப்படி ஏற்பட்டுச்சுன்னா அந்த சம்பவம் அவங்க உங்க கூட இருக்கிறாங்க அப்படின்னு உணர்த்தும். அவங்க உங்ககிட்ட பேச விரும்புகிறாங்க அப்படிங்கிறத உணர்த்தும். அடுத்த அறிகுறி, நீங்கள் ஒரு ரூமில் தனியாக இருக்கீங்க. அந்த ரூமோட வெப்பநிலை இயல்புக்கு மாறா ரொம்பவும் குறைவா இருக்கு, ரொம்ப சில்லுன்னு இருக்கு அப்படின்னா ஒரு ஆன்மா இருக்கும், இடம் குளிர்ச்சியா இருக்கும். அப்படி அந்த ரூம் குளிர்ச்சியா இருந்துச்சுன்னா அந்த இடத்துல ஒரு ஆன்மா இருக்குன்னு அர்த்தம். அது நல்ல ஆன்மாவா இல்ல தீய ஆன்மாவாங்கிறது உங்க உள்ளுணர்வு சொல்றத பொறுத்து அமையும். நல்ல ஆன்மாவா இருந்தா உங்க மனசு மகிழ்ச்சியா நிம்மதியா இருக்கும். தீய ஆன்மாவா இருந்தா பயமும் கவலையும் உங்களுக்கு ஏற்படும். அடுத்த அறிகுறி, கடிகாரம் ஓடாமல் அசையாம அப்படியே நிற்கும். இல்லைன்னா அடிக்கடி ஒரே நேரத்தை காட்டிக்கிட்டே இருக்கும். அதுபோல ஒரு சூழ்நிலையை நீங்க உணர்றீங்க அப்படின்னா அந்த இடத்துல ஒரு ஆன்மா இருக்குன்னு அர்த்தம். அந்த ஆன்மா உங்ககிட்ட பேசணும் அப்படின்னு நினைக்குதுன்னு அர்த்தம். பெரும்பாலும் இந்த விஷயத்தை எல்லாரும் கவனிச்சிருப்பீங்க. ஆன்மா வந்து ஒரு புகை மூட்டமாக தான் இருக்கும். அப்படி சில நேரங்களில் கண்ணிமைக்கும் நேரத்தில் ஒரு கருப்பு நிற நிழல் உங்களை கடந்து செல்வது போல இருக்கும். கண்ணிமைக்கும் நேரம் தான் இந்த நிறைய பேர் உணர்ந்திருப்பீங்க. அப்படி நீங்கள் பாங்குறீங்க அப்படின்னா அந்த இடத்துல ஒரு ஆன்மா இருக்குன்னு அர்த்தம். புகைப்படங்களில் நிறைய அமானுஷ்ய விஷயம் பதிவாகுது, நிறைய இணையதளத்தில் பார்த்துருப்பீங்க. அப்படி புகைப்படம் எடுக்கும்போது இயல்புக்கு மாறா ஒரு புகைப்படம் உருவம் தெரிஞ்சிச்சு அப்படின்னா அந்த இடத்துல ஆன்மா இருக்குன்னு அர்த்தம். இப்படி பல அறிகுறி வந்து நம்ம அன்புக்குரியவர்கள், ஒரு புனிதமான ஆன்மா, நம்ம உயிருக்கு உயிரா நேசிச்சவங்க நம்ம கூட இருக்கிறாங்க அப்படின்னு உங்களுக்கு உணர்த்தும். உங்களுக்கு பிடிச்சவங்க உங்களை விட்டு பிரிஞ்சிட்டாங்க அப்படின்னு எப்பவுமே நீங்க கவலைப்பட வேணாம். அங்க ஒரு ஆன்மா உங்களுக்கு ஒரு நல்ல விஷயம் நடக்கிற வரைக்கும் அந்த ஆன்மா உங்ககிட்ட தான் இருக்கும். அதை உணர்த்துவதற்கான அறிகுறிகள் தான் இது எல்லாமே. மேலும் ஹைப்டோப்ரோசம்னு சொல்லக்கூடிய ஒரு ஹார்மோன் ஒருத்தருக்கு அதிகமாக சுரந்துச்சு அப்படின்னா ஆவிகளோட பேசக்கூடிய ஒரு வல்லமை இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஆவிகளோட பேசுறதுக்கு பல வழிகள் இருக்கு. நான் சொன்ன இந்த அறிகுறிகள் நீங்க ஏதாவது உங்க வாழ்க்கையில பார்த்துருக்கீங்க, அனுபவிச்சிருக்கீங்க அப்படின்னா கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நீங்க தனிமையில இருக்கும்போது உங்களுக்கு பக்கத்துல யாராவது இருக்க மாதிரி உணர்ந்திருக்கீங்களான்னு சொல்லுங்க. இறந்த ஆன்மாக்களுக்கு முக்தி கிடைக்கவில்லை என தெரிந்தவுடன் அந்த குடும்பத்தை சேர்ந்த உறவினர்களோ அவங்களோட வாரிசுகளோ அந்த ஆன்மாக்களுக்கு முக்தி கிடைக்க என்ன செய்ய வேண்டுமோ அதை கண்டிப்பா செய்யணும். பித்திரு சாபம், பித்திரு தோஷம் கிடைக்காமல் இருக்க பிதிர்கடன்களை முறையாக ஒவ்வொரு அமாவாசை என்றும் முன்னோர்களுக்கு அளிப்பதன் மூலம் இறந்தவர்களுக்கு நன்மை அளித்து அவர்களின் ஆவிகளும் ஆன்மாக்களும் இந்த பூலோகத்தை விட்டு சென்று ஆவிகள் உலகத்தை அடையும். இந்த வீடியோல இறந்த பிறகு சிலர் ஆவியா அலையறதற்கு காரணம் என்ன? அப்படி யாரெல்லாம் இறந்த பிறகு ஆவியா அலையறாங்க? அந்த ஆவிகள் இந்த உலகத்தை விட்டு எப்பொழுது நீங்கி செல்லும்னு ஆவிகள் உலகம் பற்றிய தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். வீடியோ பற்றிய உங்க கருத்துக்களையும் நீங்க ஆவிகள் பேய்கள் மேல நம்பிக்கையோட இருக்கீங்களா அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க.